Hi friends, good evening. இது ஐநூறு ரூபாய் note, serial number P K zero ஏழு ஜீரோ மூணு எண்பத்தி மூணு. இந்த தேதியில் பிறந்தவர்கள் நிறைய பேர் இருப்பார்கள். அதில் உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு இந்த தேதியில் பிறந்த நாள் என்றால் இந்த நோட்டை கிஃப்டாக கொடுத்தால் ரொம்ப சந்தோஷப்படுவார்கள். நீண்ட நாட்களுக்கு ஞாபகார்த்தமாக வைத்து கொள்வார்கள். பொருள்கள் வாங்கி கொடுப்பதை விட அவர்களுடைய பிறந்த தேதியில் உள்ள நோட்டை கிஃப்டாக கொடுத்தால் எவ்வளவு சந்தோஷப்படுவார்கள். எங்களுடைய வீடியோவில் தொடர்ந்து happy birthday note போட்டு கொண்டிருக்கின்றோம். தவறாமல் ஏஆர்பி காயின் சேனலை பார்க்கவும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிந்த பிறன் உங்களுக்கு தெரிந்த ஃப்ரெண்ட்ஸுகளுக்கெல்லாம் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you.